ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை நேரத்தில் நம்ம என்ன பார்க்கலாம்னா வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, தேவையான பொருட்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், அதோட வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வெண்டைக்காய். இப்போ இதெல்லாம் இப்போ வெண்டைக்காயை நம்ம நறுக்கிறதுக்கு முன்னாலே கழுவிட்டு நறுக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நல்லெண்ணெய் விடலாம். மற்ற எந்த எண்ணெய் இருந்தாலும் உங்கள்கிட்ட சமைக்கிற எண்ணெய் விட்டுக்கலாம். அதை எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தாளித்து கொட்டிடணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், ஜீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து விட்டுட்டு நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காயை போடணும். வெண்டைக்காய் பாருங்க நல்லா எண்ணெயிலே வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு சிம்மில் வச்சிருங்க. லாஸ்ட்ல தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு அதை ஊற்றணும். இது வந்து இஞ்சி பூண்டு தொக்கு. அந்த இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டோம்னா குழம்பு டேஸ்டாக இருக்கும். பிடிக்காதவங்க போட வேண்டாம், ஓகேங்களா? இப்போ நல்லா வெண்டைக்காய் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி, மல்லித்தூள் அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் மல்லித்தூள் போடலாம். காரம் கரெக்டாக இருக்கும். பாருங்க, வெண்டைக்காய் நல்லா உள்ள நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. அந்த எண்ணெய் நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மூணும் போட்டுட்டு குழம்ப நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இப்போதான் போட்டு நல்லா தண்ணி ஊற்றிருக்கு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரமாவது நல்லா கொதிக்கணும். வெண்டைக்காய் ஆல்ரெடி வெந்திருக்கும். குழம்பு நல்லா சேர்ந்த மாதிரி வந்து கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம உப்பு போட்டு இதை பாருங்க, கொதிச்சிருச்சு பாருங்க. கொதிச்சிருச்சா? நல்லா கொதிச்சிருச்சா? நுரை இல்லாம கொதிச்சிருச்சா? கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் அதோட ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, இப்போ நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வழுவழுப்பு தன்மை அதில் இருக்கும். மூளையை நமக்கு நம்மளோட மூளையை வந்து ஃப்ரெஷ்ஷாக்கி தரும் வெண்டைக்காய். அதாவது மூளை சுறுசுறுப்பையா இயங்கும், புற்றுநோய் வராமல் குணப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அதுல மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.